Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பெரும்பாலும் இந்த குணங்கள் எல்லாம் சாதாரணமாக எல்லாத்துக்குமே இருக்கும்னு நாம் நினச்ச சில குணங்கள் எல்லாத்துக்குமே இருக்கிறதில்ல. மாறா இறைவனோட ஆற்றல் படைத்தவர்களுக்கும் அவருடைய கருணையை பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த அறிகுறிகள் அல்லது இந்த குணங்கள் பரவலாக காணப்படுகின்றது. இதில் ஏதாவது ஒரு சில குணங்கள் எல்லாத்துக்குமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் பெரும்பாலுமான குணநலன்களை நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் தெய்வசக்தி உடையவர் அல்லது கடவுளின் ஆசி பெற்றவர் அப்படின்ட்டு தான் அர்த்தம்னு சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும்னா எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய தன்மை, அதாவது இவங்க ஜோதிடமோ அல்லது மற்ற எந்த மாந்திரீக செயல்களையும் கற்றிருக்க மாட்டாங்க. ஆனால் சாதாரணமாக இருக்கும் போதே அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சிறு ஆற்றலானது அவர்களிடம் காணப்படும் கட்டாயமாக. எதிர்காலத்தை அப்படின்னா 100 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறது, 150 வருஷத்துக்கு நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தன்னோட வாழ்க்கையில் இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறமோ ஒரு மாதத்துக்கு அப்புறமோ இது நடைபெற போகின்றது அப்படிங்கிற அறிகுறி அவங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிடும். அப்படி தென்படுது அப்படிங்கும் போதே அவங்க தெய்வ ஆற்றல் உடையவர்கள் அப்படின்னே கருதலாம். இன்னும் சில பேர் இருக்காங்க, தன்னோட வாழ்க்கையில ஏற்படுகின்ற மாற்றத்தை மட்டும் உணராமல் தன்னோட நண்பனோ தன்னோட உறவினர்களோ யாராவது ஒரு வீட்டில் என்ன விசேஷம் நடக்க போகுது அல்லது எந்த மாதிரியான காரியங்கள் அவங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே அவங்க ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. சில பேர்த்துக்கு அந்த தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்க எல்லாமே பார்த்தா தெய்வ ஆற்றல் உடையவங்க அப்படின்ட்டு தான் பொருள்படும். பெரும்பாலும் தெய்வசக்தி அனைவருக்குள்ள இருந்தாலுமே இவர்களுக்கு சற்று அதிகமான விகிதாச்சாரத்திலே காணப்படுவதனால தான் அவங்கள தெய்வ சக்தி உடையவர்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். பெரும்பாலும் தெய்வீக ஆற்றல் உடையவர்களுக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி போன்ற அந்த நிலவு சம்பந்தப்பட்ட நாளில் பார்த்தீங்கன்னா சரியான தூக்கமே அவங்களுக்கு இருக்காது. புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெய்வ ஆற்றல் இருக்கு அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சாதாரண விஷயம் தான் நம்ம இப்போ சொல்றது. இது உங்கள நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கோயிலுக்கு போயிருப்பீங்க, சாதாரண நாள்னு நீங்கள் நினச்சிட்டு போயிருப்பீங்க. அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்துட்டு பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கும். அதுலேயும் பார்த்தா எதேர்ச்சியா அந்த பிரசாதமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடையப்பட்டவர்களுக்கு கொடுக்கறது வழக்கமாக இருந்திருக்கும். ஆனால் அங்கே இருக்க அர்ச்சகரோ ஒரு பூசாரியோ வந்துட்டு உங்களை தேடி வந்து எலுமிச்சங்கனியோ பூவோ அல்லது யாருக்கும் இல்லாமல் உங்களுக்கு மட்டும் சில நேரங்களில் வந்துட்டு அந்த பூஜை சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் பிரசாதத்தை கொடுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கும் போது கட்டாயம் அவர்கள் தெய்வீக ஆற்றலை பெற்றவர்கள் அப்படிங்கிறத உணர்ந்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பாக இருக்காது. ஆழ்மனதில் சுத்தமான அன்புடைய உண்மையான பக்தியுடைய தெய்வீக ஆற்றல் உடையவர்களுக்கு மட்டுமே நடைபெறக்கூடிய உணர்வாக இது கட்டாயம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் தெய்வீக ஆற்றல்னா அல்லது தெய்வசக்தி நம்மக்கிட்ட இருக்குன்னா எல்லாருமே எப்படி நினச்சிக்கிறோன்னா, நம்மளுக்கு சாமி வரணும், சாமி அருள் வரணும், அல்லது குறி சொல்கிறவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. அது நம்ம சொல்கிறது என்னன்னா, நேர்மறை ஆற்றல்கள் அதிகம் உடையவர்கள் அப்படிங்கிறவங்களும் தெய்வ அருளை நிச்சயமாக பெற்றவங்களாக தான் கண்டிப்பாக இருக்க முடியும். அதே போல் ரொம்ப சாதாரணமாக கடவுளை பார்க்கறது வேற, கடவுளை பார்த்ததுமே உறைந்து நிறுத்தல் அப்படிங்கிறது வேற. இந்த ரெண்டுல நீங்கள் எந்த கேட்டகரின்னு பாருங்க. சாதாரணமாக போகிறீங்க, சாமியை கும்பிட்டு வெளியே வந்துடுறீங்கிறது வேற, அது கடனுக்கு போயிட்டு வர்றது, போனதுமே அவரை பார்த்துட்டு வரோன்னு. ஆனால் அந்த கடவுளை பார்த்ததுமே அப்படியே உறைந்த நிலைக்கு போகிறது, தன்னையே மறந்து ஒருத்தன் அங்கு நிற்கின்றான் அப்படிங்கும்போது அது தெய்வீக ஆற்றல் உடையவர்களால் மட்டும்தான் அது சாத்தியமாகுமே தவிர சாதாரணமாக போயிட்டு வர்றவங்க அப்படி உறைந்தெல்லாம் நிற்க மாட்டாங்க. சில பேர்த்துக்கு கோயிலுக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா உடல் சிலிர்ப்பு ஏற்படும். அவங்க அங்கே இருக்க எனர்ஜியை உணர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம். அது சாதாரணமாக எல்லாத்துக்கும் ஏற்படாது, ஆற்றல் படைத்தவர்களுக்கு மட்டுமே அது சாத்தியம். அதே போல் சில பேர் கோயிலில் போய் சாமியை பார்க்குறாங்கன்னா கடகடன் கண்ணீர் விட்டு அழுவாங்க. நம்ம முன்னாடியே ஒரு பதிவில் குறிப்பிட்டு இருந்திருப்போம். இந்த மாதிரியெல்லாம் அனுபவங்கள் இருக்குது அப்படிங்கும் போது கட்டாயம் உங்களுக்குள் தெய்வ ஆற்றலானது இருக்கிறது. பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க முகத்தில் வந்துட்டு தேஜஸ் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொலிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது அலங்காரம் பண்ணி வருகின்ற பொலிவு அல்ல, இயற்கையாகவே அவர்கள் முகத்தை பார்க்கும் பொழுது வந்துட்டு ஒரு சூரியனை பார்ப்பது போல் வந்துட்டு ஒரு பொலிவு உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படும். அவங்க சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும் போது. அதே போல் அவர்கள் கண்ணை பார்த்து அதிகமாக நம்மளால் பேச முடியாது, அதிக சக்தி உடையதாக இருக்கும். அவர்கள் செய்த சாதகத்தின் பலனாக வந்துட்டு நிறைய ஆற்றல்களை பெற்றிருப்பார்கள். ஆனால் கொஞ்சம் கூட வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அவங்க கண்ணு வந்துட்டு ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்மால் அவர்களின் கண்களை பார்த்து அவ்வளவு சீக்கிரம் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, மனிதத்தன்மை அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோயில்லன்னு இல்லை, மற்ற எந்த இடங்கள்லையா இருந்தாலும் சரி, ஆன்மீக பெரியவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்களே கேட்காம உங்களுக்கான அறிவுரைகளை அவங்களே முன் வந்து கூறுவாங்க. உங்களை பார்த்ததுமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த பையன்கிட்ட இந்த பொண்ணுக்கிட்ட நல்ல தெய்வீக ஆற்றல் இருக்குது, இதை நம்ம வரைமுறைப்படுத்தினா அவங்க நல்லா வருவாங்கன்னு அவங்க மனசுக்கு தோணிருச்சுன்னா உங்களை கூப்பிட்டு வாழ்க்கைக்கான அர்த்தத்தை சொல்லுவாங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் தான் நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்கள் தெய்வீக ஆற்றல் உடையவர், அதை கரெக்டாக நீங்கள் வழி நடத்தி போகணும்னு அவங்க விரும்புகிறாங்க, கடவுள் விரும்புகிறாரு அப்படிங்கிறத தான் அதன் மூலமாக சொல்ல வர்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே போல சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ அருள் வரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சாமி ஆடுறது அல்லது குறி சொல்றது, இந்த மாதிரி குறி சொல்றது மேலேயெல்லாம் இரண்டு மாறுபட்ட கருத்துகள் இருந்தாலுமே இது வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அன்றையிலிருந்தே வந்துட்டு இந்த குறி சொல்றவங்க அப்படிங்கிறவங்களோட வழக்கமானது இருந்து கொண்டு தான் வருது. அதே போல ஒருத்தர் அதிகமாக வந்து தெய்வத்தின் கதைகளையோ அது சம்பந்தப்பட்ட வரலாறையோ தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர்கள் தெய்வ ஆற்றலை பெற்றவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்மளும் தான் நிறைய வந்துட்டு ஆன்மீக கதைகள், அது இன்னும் ஆன்மீக வரலாறு, இது மாதிரி நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒருத்தர்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவங்க சொல்கிறத 10 பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. யார் ஒருத்தருக்குள்ள அந்த தெய்வ சக்தியானது அதிகமாக பிரகாசமாக இருக்கிறதோ அவர்கள் சொல்றதை தான் மற்றவங்க கேட்பாங்க. அவங்க வந்துட்டு ஒரு மேக்னெட்டிக் வேவ் மாதிரி எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பார்கள். அவங்க எப்போ பார்த்தாலும் மற்றவங்களுக்கு அந்த தெய்வத்தோட கதையும் நல்லொழுக்கத்தை பற்றியும் வந்து போதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க உண்மையாலுமே தெய்வ ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம உறுதியிட்டு கூற முடியும். அடுத்ததாக நம்ம குறிப்பிடப்படுகின்ற நபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பெரும்பாலும் மற்றவங்க கஷ்டத்தை தான் கஷ்டமாக எடுத்துக்கிறவங்களா இருப்பாங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இவங்களே வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான விடையை அளிப்பவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நபர்கள் கிட்ட ரொம்பவே கஷ்டப்படுறவங்க தானா முன் வந்து தான் கஷ்டத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேத்துக்கு நடந்திருக்குன்னு தெரியல. சாதாரணமாக ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருப்பீங்க, அல்லது பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருந்திருக்கலாம். யார் என்னன்னே தெரியாத ஒரு மனுஷன் வந்து உங்ககிட்ட தன்னோட கஷ்டத்தை புலம்புறாரு, அந்த பெரியவர் வந்துட்டு உங்ககிட்ட கஷ்டத்தை புலம்புறாருன்னா அவர் உங்ககிட்ட இருக்க அந்த ஆற்றலை புரிந்து கொண்டவராக தான் இருக்க முடியும். அப்போ உங்ககிட்ட அவரோட பிரச்சனைகளையோ கஷ்டத்தையோ எடுத்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும், அதிலிருந்து விடுபட்ட உணர்வு ஏற்படும். அது எல்லாத்துக்கிட்டையும் சொல்லும்போது அந்த உணர்வு ஏற்படாது. அந்த தெய்வீக ஆற்றல் உடையவர்கள் கிட்ட தான் கஷ்டத்தை ஒருத்தர் சொல்றாரு அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த உணர்வுகள் ஏற்படுறது சகஜம். காந்தத்தை நோக்கி தான் அந்த இரும்பு துகள்கள் எல்லாம் ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படும். அதே மாதிரி இந்த தெய்வீக ஆற்றல் உள்ளவங்க கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை உள்ள நபர்கள் வந்துட்டு அவங்களோட பிரச்சனைக்கான தீர்வை தேடிக்கணும் அப்படின்ட்டு அவங்கள நோக்கி வந்து அந்த பிரச்சனைகளை உங்ககிட்ட சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போதே அவங்களுக்கு தீர்வும் கிடைச்சிரும். இந்த மாதிரி நபர்கள் வந்துட்டு ரொம்பவே விசேஷமான ஆற்றல் உடையவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ரொம்ப தூரத்தில் ஒரு கோயில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கோயிலை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த ஆற்றல் அதிகம் பெற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 500 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கோயில் இருக்குது, நம்ம மனசார நினச்சிக்கிட்டு பூஜை பண்ணுறோம், அல்ல அந்த கோயிலுக்கு போகணுன்ற நம்மள ஏக்கத்தை வந்துட்டு வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது கட்டாயம் இறைவனாகப்பட்டவர் உங்களுக்கு அந்த வாய்ப்பை நல்குவார். ஏதோ ஒரு வழியில் வந்துட்டு உங்களுக்கு அதை ஏற்படுத்தி தந்து அந்த கோயிலுக்கு உங்களை அழைச்சிட்டு போவார். நீங்கள் வந்துட்டு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த நொடியில் நம்ம அந்த கோயிலில் இருப்போமா அப்படின்னு. திடீர்னு அதெல்லாம் நடக்கும். அது சாதாரணமாக எல்லாத்துக்கும் நடக்காது. அந்த தெய்வீக ஆற்றல் பெற்றவங்க, அந்த உணர்வுகளை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்போ திடீர்னு வந்துட்டு கஷ்டங்கள் வர ஆரம்பிக்குது அப்படிங்கும் போது நம்ம பயந்துடக்கூடாது. எப்போவுமே வந்துட்டு ஆன்மீகத்தை பொறுத்தளவு இறைவனை உணர வேண்டும் அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருக்க கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய கர்மா, ஒருவேளை வந்துட்டு நீங்கள் சுமாரான வாழ்க்கை வாழணும்னு இருந்தால் கூட, ஆனால் ஆன்மீகத்தில் நீங்கள் போகிறீங்க, அதாவது பிறப்பில்லா நிலையை நோக்கி நீங்கள் நகர்கிறீர்கள் அப்படிங்கும் போது இறைவனோட அந்த அருட்கருணை கிடைத்து விட்டால் உங்களுக்கு அடுத்தடுத்த ஜென்மால என்னென்ன நடக்கணும்னு இருக்க கர்மா இருக்கு இல்லையா, அந்த மூட்டைகள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய சில கர்மாக்கள் இப்பொழுதே உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். இது வந்து இறைவனின் அருள் கிடைத்தால் மட்டும்தான், நல்லா தெரிஞ்சுக்குங்க, எல்லாத்துக்கும் அப்படி நடக்கிறது இல்லை. அப்படிங்கும் போது தான் இந்த ஜென்மால வந்துட்டு நிறைய கஷ்டம் அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அப்படி வருது அப்படிங்கும் போது இன்னொரு ஜென்மால நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தையெல்லாம் இப்பயே நீங்கள் முடிச்சிடுறீங்கும் போது உங்களுக்கு இறைவன் வந்துட்டு அந்த நல்ல வரத்தை அருள்கின்றார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக இல்லை, உண்மையாகவே ஆன்மீகத்தில் போனவர்களுக்கு இதோட உண்மையான பொருளானது விளங்கும். இப்போ நம்ம சொல்றதோட அர்த்தமானது புரியும். அவ்வளவு சாதாரணம் கிடையாது. இப்போ ஆன்மீகத்தில் போகாமல் சில பேர் கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்களோட நிகழ்கால கர்மாவே அப்படித்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா இருக்காங்க, ஆன்மீகத்தில் போனாங்க, இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் அவர்களிடம் இருக்கு அப்படிங்கும் போது சின்ன சின்ன துன்பங்களாக வந்து சேரும். ஆனால் அதை அனுபவிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அது துன்பமாக தெரியாது. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு வேணா அவர் கஷ்டப்படுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுமே தவிர அவங்க அதை என்னைக்குமே துன்பமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதை முற்றிலுமாக புரிந்திருப்பார்கள். இறைவன் நம் கர்மாவை வந்து கழிக்கின்றார் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்படி இருக்கும் போதுதான் அந்த இறைவனோட அருட்பார்வை அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும் நண்பர்களே. எப்பவுமே ஒரே விஷயந்தான், பணம் பொருள் அதை தேடி போறீங்க கேட்குறீங்கன்னா இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு என்ன விதி பலனோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கும். அருட்செல்வம் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம கேட்கக்கூடாது, நம்ம தேடி போக ஆரம்பிச்சிடணும். தேடிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு விடயங்களாக கிடைத்து கொண்டிருக்கும். நிறைய பெரியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஆன்லைன்லேயே முன்னாடினாச்சும் வந்துட்டு இந்த இணையதளம் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா குருமார்களை தேடி அவர்களோட சொற்பொழிவை கேட்பதற்காக அங்கும் இங்கும் போக வேண்டிய நிறைய கட்டாயம் அல்லது அந்த தேடுதலானது உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இருந்த இடத்திலிருந்தே நிறைய பெரியோர்கள், என்ன சொல்றது, அவங்களோட அந்த பேச்சுகளையெல்லாம் கேட்பதற்கே நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அளவிற்கான பெரியோர்களோட அந்த வார்த்தைகளை நாம் இருந்த இடத்திலிருந்தே கேட்க முடிகிறது. நம்மளுக்கு ஒரு தெளிவு வேணும்னா அவங்களோட வார்த்தைகளை வந்துட்டு ஒளிநாடா மூலமாகவே கேட்டாலே போதும், நம்மளுக்கு அந்த ஆன்மீக தேடலானது ஆரம்பித்து விடும். அப்படி தேடல் ஆரம்பித்து விட்டது அப்படிங்கும் போதே அடுத்தடுத்து வந்துட்டு இறைவன் உங்களுக்கான அந்த வழிகளை காட்டிக்கொண்டே இருப்பார்.
ஒரு இடத்த நீங்கள் பிடிச்சிடணும், அதுக்கப்புறம் அதோட இணைப்புகளை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படியே நீங்கள் தேடுதல் ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக இருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமானதாக இருக்கும் கட்டாயமாக. இப்போ நம்ம அந்த தேஜஸ் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொன்னப்ப சில பேர் வந்துட்டு தெரிஞ்சிருக்கலாம், சந்தேகம் வந்திருக்கலாம். என்னன்னா, சில சித்த பெருமக்கள் இன்றும் வந்துட்டு நிறைய இடத்துல வாழ்கிறார்கள். மூக்குப்பிடி சித்தரையா, அழுக்கு மூட்டை சித்தரையா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். அவங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு வந்துட்டு சடாமுடியோட ஒரு மாதிரி தானே இருந்தாங்க அப்படின்னா, நம்ம சொல்கிற அந்த பொலிவு அப்படிங்கிறது அவங்க வந்துட்டு எப்படி இருந்தாலும் அவர்களோட கண்ணை பார்த்து நம்மளால் பேச முடியாது. அவர்கள் நம்மிடம் பேச மாட்டார்கள். அவர்களுக்கு அந்த உருவத்தை பற்றின எண்ணமே போயிருக்கும். அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் அதற்கும் அடுத்த நிலைக்கு வந்து சென்று விட்டார்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஆரம்பத்தில் தான் அந்த பொலிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு அந்த ஒரு சூரியனோட பிரகாசம் போல் நம் முகமானது பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அந்த கண்ணில் அதோட ஒளி ஆற்றலானது கூடும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம சாதகம் பண்ண பண்ண நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சில விடயங்கள் நாமே உணர்ந்து கொள்ளலாம் சரியாக போய். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வெளியே சொல்லக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகும்போது இன்னும் சிறப்பான நிலைகளை எய்தக்கூடும் அப்படிங்கிறது ஞானிகளையும் தற்காலத்தில் வாழக்கூடிய பெரியோர்களின் வாக்காகவும் இருக்கிறது. அதனால் ஒருத்தருக்கு அருள் செல்வம் கிடைக்கிறது அப்படின்னா அவங்க தேட போயிருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அதோட அர்த்தம். பொருள் செல்வம் அப்படிங்கிறத அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அதோட பொருளாக எடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். உங்களோட ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள sivapithan.com அப்படிங்கிற நம்ம இணையதளத்திற்கு சென்று பதிவிடுங்கள்.